الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وشفيعنا صلى الله عليه وسلم: يوشك أن تداعى الأمم عليكم كما تداعى الأكلة إلى قصعتها. وقال قائل: يا رسول الله، ومن قلة نحن يومئذ؟ قال رسول الله صلى الله عليه وسلم: لا، بل أنتم كثير، ولكنكم غثاء كغثاء السيل، ولينزعن الله من صدور عدوكم المهابة منكم، وليقذفن الله في قلوبكم الوهن. قال: وما الوهن يا رسول الله؟ قال: حب الدنيا وكراهية الموت. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்ட நிலவட்டுமாக. ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த நாட்டிலே முஸ்லிம்களாகிய நாம் எவ்வளவோ நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பலஸ்தீனில் உள்ள காசாவில் உள்ள மக்கள் அவர்களுடைய நிலையை பார்க்கிற போது நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் பதை பதைக்க செய்கிறது. காசாவில் உள்ள மக்களினுடைய நிலையை பார்க்கிற போது நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் உருகி போய் விடுகிறது. அப்பேற்பட்ட மிக மோசமான நிலைதான் இன்றைக்கு காசாவில் உள்ள மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, அந்த பூமி இருக்கிறதே அது சாதாரணமான பூமி அல்ல, பிற இடங்களை போல் இருக்கக்கூடிய ஒரு பூமி அல்ல. அந்த பூமி அந்த பூமியை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், வபாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. இந்த பூமியை சுத்தி பரக்கத்து பொருந்திய ஊர் என்பதாக அந்த ஊரை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அது மட்டுமல்ல, அந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, அந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர் என்று சொன்னால் பல நபிமார்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு ஊராக இருக்கிறது. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று பெரும் பெரும் நபிமார்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு ஊர் அதுதான் பைத்துல் மக்தஸ், அதுதான் பலஸ்தீன் என்கிற ஒரு நாடாக இருக்கிறது. அருமையானவர்களே, அந்த நாடு சாதாரணமான நாடு அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹதீஸ்களிலே வருகிறது, யௌமே ஆலமே அர்வா, ரூஹுகள் சங்கமிக்கக்கூடிய இடம். ஆரம்பத்திலே மனிதனை படைப்பதற்கு முன்பாக ஒட்டுமொத்த கியாமத்தில் வரக்கூடிய அத்தனை மனிதர்களுடைய உடலிலும் அல்லாஹ் ரூஹை செலுத்துவதற்கு முன்பாக ரூஹுகள் எல்லாம் ஒரு இடத்திலே சங்கமித்தது, அதுதான் ஆலமே அருவாஹ் என்பதாக சொல்வார்கள். அந்த ஆலமே அருவாஹ் எங்கு நடந்தது என்று ஒரு கருத்து வருகிறது. ஹதீஸ்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அரஃபாவினுடைய மைதானத்தில் தான் ஒட்டுமொத்த ரூஹுகளும் சங்கமித்த இடம் என்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஆலமே மஹ்ஷர், அலை மஹ்ஷரிலே மறுமையினுடைய வாழ்க்கை ஆரம்பமாக இருக்கிற போது அதனுடைய தொடக்கமாக ஆரம்பமாக ஒட்டுமொத்த மக்களினுடைய ரூஹையும் அல்லாஹ் கபரிலிருந்து எழுப்பப்பட்ட பிறகு ஒரு இடத்திலே ஒன்று திரட்டுகிறான், கேள்வி கணக்குக்காக வேண்டி, விசாரணைக்காக வேண்டி. அப்படி விசாரிக்கப்படுகிற ஒரு இடம்தான் அந்த ஷாம் என்கிற நாடு என்கிற என்பதாக ஹதீஸ்களிலே வருகிறது. அருமையானவர்களே, அந்த நாடு சாதாரணமான நாடு அல்ல. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு மலையின் மீது வைத்து நபித்துவம் கொடுத்தானா இல்லையா? தூர் சீனா மலை, அந்த மலை இருக்கக்கூடிய இடம் அது ஷாமினுடைய நாடாக இருக்கிறது, பலஸ்தீன் என்கிற நாட்டிலே. அருமையானவர்களே, அந்த நாடு சாதாரணமான நாடு அல்ல. பெரும்பாலான இமாம் பெரும்பாலான நபிமார்கள் அங்கே வாழ்ந்து மூத்தாகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்முடைய பிரியத்திற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜினுடைய பயணத்தை ஆரம்பித்த இடம் அந்த பைத்துல் மக்தஸ் பலஸ்தீனிலிருந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மக்காவிலிருந்து கூப்பிடவில்லை. தன்னுடைய புறத்திலிருந்து மிஅராஜிற்கு அழைப்பதற்கு அல்லாஹ் கொடுத்த அழைப்பு மக்காவிலிருந்து முதலிலே அந்த பைத்துல் மக்தஸிற்கு வருகிறார்கள், பலஸ்தீனுக்கு வருகிறார்கள். பின்பு பலஸ்தீனிலிருந்து பைத்துல் மக்தஸிலிருந்து மிஅராஜிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லுகிறார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா என்கிற அந்த இரவு பயணத்தை தொடங்கிய, மிஅராஜ் பயணத்தை தொடங்கிய இடம் அந்த பைத்துல் மக்தஸாக இருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு பரக்கத்து பொருந்திய ஒரு இடம். இன்றைக்கு அந்த நாட்டினுடைய நிலையை நாம் கவனித்து பார்க்கிறோம். இன்றைக்கு அந்த நாடு, அந்த மக்கள் எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறார்கள், எத்தனை சித்திரவாதிகள் அனுபவிக்கிறார்கள். அருமையானவர்களே, யூத கைவர்கள், அமெரிக்க கொடியர்கள் அந்த நாட்டில் எத்தனை விதமான சிரமத்திற்குள்ளாக அந்த மக்களை ஆக்குகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக பதினெட்டாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு குழந்தை அல்ல, இரண்டு குழந்தை அல்ல, நூறு குழந்தை அல்ல, ஆயிரம் குழந்தை அல்ல, பதினெட்டாயிரம் குழந்தைகள் அங்கே காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக அல் ஜசீரா முஸ்லிமினுடைய ஊடகம், ஒரு உண்மைத்தனமான ஒரு ஊடகத்தின் மூலம் நாம் அறியக்கூடிய செய்தியாக இருக்கிறது. பதினெட்டாயிரம் குழந்தைகள், பெண்கள் கொல்லப்படுகிறார்கள், வாலிபர்கள் குறிவைத்துக் கொல்லப்படுகிறார்கள். அருமையானவர்களே, இத்தனை சித்திரவாதைகள் செய்யப்படுகிறது அந்த நாட்டிலே, அந்த ஊரிலே என்பதாக நாம் காணொளிகள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனை சித்திரவாதைகள். அருமையானவர்களே, ஒரு அல் ஜசீரா என்கிற ஒரு ஊடகம் வெளியிடக்கூடிய ஒரு புகைப்படம், ஒரு குழந்தை பாலைவனத்திலே சுருண்டு படுத்திருக்கிறது. அந்த புகைப்படத்தை பார்க்கிற போது பாலைவனத்திலே சுருண்டு படுத்திருக்கிற அந்த குழந்தை பெற்றோர்களுடைய மடியில் படுக்க வேண்டிய குழந்தை, ஒரு தாயினுடைய மடியில் வளர வேண்டிய ஒரு குழந்தை, ஒரு கணவன் ஒரு தன்னுடைய தந்தையினுடைய தோளிலே அரவணைப்போடு தூங்கக்கூடிய ஒரு குழந்தை, தொட்டிலில் தூங்கக்கூடிய ஒரு குழந்தை அங்கே பாலைவனத்திலே சுருண்டு படுத்திருக்கிறது என்பதாக, அந்த வெயிலிலே அந்த குழந்தைகள் சுருண்டு படுத்திருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். இந்த ஒரு குழந்தையினுடைய நிலை போதும், பதினெட்டாயிரம் குழந்தைகள் அங்கே மூத்தாகி இருக்கிறார்கள். அருமையானவர்களை, குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். முஸ்லீம் என்கிற ஒரு இனமே இருக்கக்கூடாது என்பதாக வேண்டி, முஸ்லிம்களுடைய ஒரு அடுத்த கட்ட ஒரு இனமே இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி குழந்தைகளையும் பெண்களையும் சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். பெண்கள் இருந்தால் தான் அங்கே குழந்தைகள் பிறக்கும், பெண்கள் இருந்தால் மாத்திரம்தானே அங்கே குழந்தைகள் பிறக்கும் என்பதற்காக வேண்டி பச்சில குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் பெண்களையும் அதே போல வாலிபர்களையும் அங்கே குறிவைத்து தாக்கப்படுகிறது என்பதாக பார்க்கிறோம். வீடுகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு விட்டது, வீடுகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு விட்டது. பல வாழ்வாதாரங்களோடு செல்வ செழிப்போடு வாழ்ந்த மக்கள் இன்றைக்கு வீடுகள் இல்லாமல் நாடோடிகளாக அங்கே ரோட்டிலே படுத்தவர்களாக, ஏதோ ஒரு பள்ளியிலே தொழுதவர்களாக, கிடைத்த உணவை சாப்பிட்டவர்களாக அந்த மக்கள் இருப்பதை பார்க்கிற போது அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு எத்தனை எத்தனை நியாமத்துகள் செய்திருக்கிறான். நாம் நிம்மதியாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம், நிம்மதியாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நிம்மதியாக இந்த நாட்டிலே நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மக்கள், அந்த மக்களை பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எப்பேற்பட்ட ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்பாக அங்குள்ள ஒரு இமாம் குத்பா செய்கிறார். ஜும்மாவினுடைய பிரசங்கம் நடக்கிறது. பள்ளிகள் இடிந்தாலுமே கூட அந்த இடிபாடுகளுக்கு இடையில் நாங்கள் எங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவோம் என்பதாக அந்த மக்களுடைய எண்ணம். இன்னைக்கு எவ்வளவு அழகா பள்ளியை கட்டி வச்சாலும் நாங்க வர்றது இல்லைங்க. எவ்வளவு அழகாக, எத்தனை பிரம்மாண்டமாக பல கோடிகளில் நாங்கள் பள்ளிகளை கட்டி வைத்தாலும் எங்களுடைய மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய மக்கள் பள்ளிக்கு வர்றதில்லை. ஆனால் அந்த மக்கள் இடிபாடுகளில் நாங்கள் தொழுதாக வேண்டும், அல்லாஹ்வினுடைய கட்டளையை கடமையை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதாக ஐந்து நேர தொழுகைகளையும் தொழுது கொண்டிருக்கிறார்கள் இமாம் ஜமாத்தோடு. ஐந்து நேர தொழுகைகளையும் இமாம் ஜமாத்தோடு தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு நேரம் ஜும்மாவினுடைய குத்பாவிலே அந்த இமாம் பிரசங்கம் செய்கிறார். மிக சுருக்கமான பிரசங்கம் சொல்லுகிறார். சொல்லுவதற்கு என்ன இருக்கிறது? அந்த இமாம் சொல்லுகிறார், சொல்லுவதற்கு என்ன இருக்கிறது? அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு சொல்லுகிறார், சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை, நானும் பசியோடு இருக்கிறேன், நீங்களும் பசியோடு இருக்கிறீர்கள். எல்லா காலங்களிலும் நாம் சொல்ல வேண்டியது அல்ஹம்துலில்லாஹ், எழுந்திருங்கள் தொழுகுவோம் என்பதாக இத்தனை சுருக்கமான குத்பாவோடு முடிச்சிட்டார். வேற என்ன பேசுவது? நானும் பசியோடு இருக்கிறேன், நீங்களும் பசியோடு இருக்கிறீர்கள். எல்லா காலத்திலும் பசியோடு இருக்கிற போதும், நம் வயிறு நிறைந்து இருக்கிற போதும், நிம்மதியாக வாழுகிற போதும், அல்லாஹ்வினுடைய சோதனை இருக்கிற போதும் ஒரே ஒரு வார்த்தை தான், அல்லாஹ் என்னை சோதித்து விட்டான் என்பதற்காக வேண்டிய அல்ல, அல்லாஹ் என்னை நிம்மதியாக வாழ வைத்திருக்கிறான் என்பதற்காக வேண்டிய அல்ல. எல்லா காலகட்டங்களிலும் நாம் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு மந்திரம் அல்ஹம்துலில்லாஹ், எழுந்திருங்கள் தொழுகுவோம் என்பதாக அந்த இமாம் அவர்கள் குத்பா செய்ததாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, அத்தனை சிரமங்கள். அல் ஜசீரா போன்ற தொலைக்காட்சிகள் போன்ற ஊடகங்கள் வெளியிடக்கூடிய புகை புகைப்படங்களை பார்க்கிறோம். ஒரு குழந்தை கீழே கிடக்கக்கூடிய உணவை எடுத்து பிறக்கி சாப்பிடுகிற நிலை, கீழே கிடக்கக்கூடிய உணவு, கீழே சிந்தி இருக்கக்கூடிய உணவுகளை அங்கே உள்ள குழந்தைகள் எப்படி ஒரு உணவை கீழே சிந்தி விட்டால் அங்கே ஈ முக்கியமோ அதுபோல அந்த குழந்தைகள், அந்த குழந்தை கீழே விழுந்த சாப்பாடுகளை எடுப்பதற்காக வேண்டி குழந்தைகள் சுத்தி நிற்கிறார்கள். அல்லாஹ் நம்மை எவ்வளவு கண்ணியமாக வைத்திருக்கிறான், எவ்வளவு அழகான விதவிதமான உணவுகளை சாப்பிடுகிறோம். நமக்கு தேவையான உணவுகள் என்ன ஆசைப்படுகிறோமோ அத்தனை உணவுகளையும் நாம் சாப்பிட்டு ருசிக்கிறோமே. அந்த ருசித்த பிறகும் அல்லாஹ்விற்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது இல்லையே, சாப்பிட்டு ருசித்த பிறகு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதில்லையே. அருமையானவர்களே, நன்றி செலுத்தவில்லை என்று சொன்னால் ஒரு காலம் வரும், அல்லாஹ் இந்த நியாமத்தை பிடுங்குவதற்கு ஒரு நேரம் ஆகாது, ஒரு நொடி பொழி ஆகாது. அருமையானவர்களே, அங்கு உள்ள மக்களினுடைய நிலையை பாருங்கள், குழந்தைகளுடைய நிலையை பாருங்கள், பசியோடு இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இத்தனை பசியோடு இருக்கிற போதும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த மறுக்காத அந்த அந்த மக்கள், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த மறுக்காத அந்த மக்கள்.
அருமையானவர்களே, எல்லா விதமான சிரமங்களையும் அனுபவிக்கிறார்கள், எல்லா விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்கிறார்கள். வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டு விட்டது. ரோட்டிலேயும் அவர்கள் வீதிகளிலும் படுத்து உறந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்திலே என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், எப்போது குண்டு வேண்டுமானாலும் விழலாம். குழந்தைகள் சிதறி போய் விழுகிறார்கள். இடிபாடுகளிலே குழந்தைகள் சிதறி போய் விழக்கூடிய காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு ஊடகங்கள் வழியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஐநா இன்றைக்கு முடிவு செய்கிறது. அங்கே இனப்பல படுகொலை தான் நடக்கிறது என்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே ஐநா சபையில் ஒரு தீர்மானம் செய்யப்படுகிறது. இனி எந்த நாடுகளிலும் இனப்படுகொலை என்பது நடக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இப்படி ஒரு தீர்மானம் போட்ட பிறகு இதுவரைக்கும் எந்த நாடுகளிலும் இனப்படுகொலை என்பது நடத்தப்பட்டதல்ல. நடத்தப்பட்ட பிறகு ஐநா இப்படி ஒரு அறிக்கை விட்டதும் கிடையாது. இங்கே நடக்கக்கூடியது இனப்படுகொலை என்பதாக ஐநா அறிக்கை விட்டிருக்கிறது. இங்கே நடக்கக்கூடியது இனப்படுகொலை, யாரையும் குறித்தல்ல, முஸ்லிம்களை குறிவைத்து மட்டும் தாக்குகிறார்கள். முஸ்லிம்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி, முஸ்லிம்களை வேரோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அந்த பைத்துல் மக்தஸை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி யூதர்கள் சதி திட்டமிட்டு அங்கே உள்ள மக்களை அடிக்கிறார்கள், ஒடிக்கிறார்கள் என்பதாக இங்கே சொல்ல வேண்டியது ஐநா அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறது. ஐநா சபை அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, சமீப காலமாக உலக மக்கள் எல்லோருக்கும் அந்த நாட்டின் மீது ஒரு ஒரு இரக்கம் ஏற்பட்டு பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே உள்ள நாட்டு மக்களுக்கு மக்கள் நம்முடைய மக்கள் எல்லாம் இரக்கம் ஏற்பட்டு பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஐநா சபையிலே பலஸ்தீனுக்கு தனி நாடு வழங்கப்பட வேண்டும் என்பதாகவும் முடிவு செய்யப்படுகிறது. பலஸ்தீனுக்கு தனி நாடு வழங்கப்பட வேண்டும் என்பதாக கருத்து பரிமாற்றம் செய்யப்படுகிறது. வல்ல ரஹ்மான் அந்த மக்களுக்கு பலஸ்தீனை தனி நாடாக அமைத்து தருவதற்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து தருவானாக. அருமையானவர்களே, பலஸ்தீன் என்பது தனி நாடாக ஆகப்பட வேண்டும் என்பதாக கருத்து சொல்லுகிறார்கள். ஏறத்தாழ நூத்தி நாற்பத்தி இரண்டு நாடுகள் நாட்டினுடைய பிரதமர்களும் அதை அந்த கருத்தை ஆமோதிக்கிறார்கள், அந்த கருத்தை சம்மதிக்கிறார்கள். சம்மதிக்காத சில நாடுகளினுடைய பிரதமர்கள் சம்மதிக்காமல் தங்களுடைய நாட்டிற்கு செல்லுகிற போது என்ன நடக்கிறது தெரியுமா? அந்த மக்கள் எல்லாம் அந்த பிரதமருடைய முகத்திலே காரி துப்பி விடுகிறார்கள். அந்த பிரதமரை மிகவும் கேவலமாக ஏசுகிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு இரக்கம் கூட இல்லாமல் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதாக அந்த நாட்டு மக்கள் அந்த பிரதமரை திட்டுகிற அளவுக்கு அல்லாஹ் இப்போது ஒரு இரக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். ஒட்டுமொத்த நாடுகளும் இன்று அந்த பலஸ்தீனுக்கு பலஸ்தீன் மீது இரக்கப்படுகிறார்கள், அந்த நாட்டில் உள்ள மக்களை பார்த்து இரக்கப்படுகிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, அவ்வளவு சிரமங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீப காலத்திற்கு முன்பு கூட இஸ்ரேலுடைய அதிபர் மிகவும் கொடியவன், அவன் ஐநா சபையிலே நின்று பேசுகிற போது அத்தனை பிரதமர்களும் எழுந்து வெளியே சென்று விட்டார்கள். எல்லா நாட்டு பிரதமர்களும் எழுந்து வெளியே சென்று விட்டார்கள். இவ்வளவு பெரிய ஒரு கொடியவனை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்த்ததில்லை. போர் தொடுக்கிறான், மனிதர்களை கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறது என்று சொல்லி அந்த பிரதமர் பேசுகிற போது அத்தனை மனிதர்களும் எழுந்து வெளியே சென்று விட்டார்கள். வெறும் காலி சேர்களை, காலி நாற்காலிகளை பார்த்து அந்த பிரதமன் பேசுகிறார் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, எவ்வளவு சிரமங்கள். ஐநா தன்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இனப்படுகொலை இருக்கக்கூடாது என்பதாக அறிக்கை விட்டார்கள். இதுவரைக்கும் எந்த நாட்டிலும் நடக்கப்படாத இனப்படுகொலைகள் ஆனால் இப்போது அங்கே நடக்கிறது இனப்படுகொலைகள் என்பதாக முடிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, அவ்வளவு சிரமங்கள் அந்த மக்களுக்கு. பசியில் வாடுகிறார்கள், தாகத்தில் வாடுகிறார்கள், சரியான தூக்கம் இல்லை, வீடு இல்லை. ஒரு மனிதன் வாழ்வதற்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அது அத்தனையும் இழந்தவர்களாக நிற்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கட்டண வீடெல்லாம் யாரோ வந்து இடிச்சா என்ன என்ன நிலைமை? நம்முடைய வீடுகள் கட்டி வைத்திருக்கிறோம் லட்சக்கணக்கிலே, கோடிக்கணக்கிலே. எங்களுடைய வீடுகளை நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக கட்டி வைத்திருக்கிறோம். பிள்ளைகள் பெற்றிருக்கிறோம். இந்த பிள்ளைகள் எல்லாம் எவனோ ஒருவன் வந்து கொலை செய்தான் என்று சொன்னால் எங்களுடைய உள்ளங்கள் எந்த நிலையில் இருக்கும் நண்பதாக நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அந்த மக்களுடைய ஈமான் வலுவான ஈமான். அந்த மக்களுடைய ஈமான் இருக்கிறதே சாதாரணமான ஈமான் அல்ல, நம்மளை போன்ற மனிதர்களுடைய ஈமான் அல்ல. அந்த மக்களினுடைய இரத்தத்திலே ஷஹீதுடைய இரத்தம் கலந்திருக்கிறது. எங்களுடைய தீனுக்காக வேண்டி, மார்க்கத்திற்காக வேண்டி நாங்கள் எங்களுடைய இரத்தத்தை தியாகம் செய்வோம் என்பதாக ஷஹீதுடைய இரத்தங்கள் அந்த மக்களுடைய இரத்தத்திலே கலந்திருக்கிறது என்பதாக பார்க்கிறோம். அல் ஜசீராவினுடைய அந்த பத்திரிகையில் வருகிறது, ஒரு மாணவன் மூத்தாகுவதற்கு முன்பாக ஒரு கடிதம் எழுதிவிட்டு மூத்தாகுகிறான். நான் இறந்து விட்டால் என்னுடைய ஆடையை, நான் வைத்திருக்க கூட குரானை, என்னுடைய என்னுடைய புத்தகங்களை இன்னாருக்கு கொடுத்து விடுங்கள் என்று எழுதிவிட்டு, கடிதத்திலே எழுதிவிட்டு அந்த மனிதன், அந்த சிறுவன் மூத்தாகுகிறான் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, இதுதான் ஈமானியுடைய வலிமை. இத்தனை சிரமப்படுகிறார்கள் காசாவினுடைய மக்கள். இவ்வளவு சிரமங்கள், அல்லாஹ் நம்மை எவ்வளவு நிம்மதியாக வைத்திருக்கிறான். எத்தனை நிம்மதியாக நாம் நம்முடைய சுதந்திரத்தோடு இருக்கிறோம். எங்களுடைய காரியங்களை நாங்கள் செய்வதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. எங்களுடைய வாழ்க்கைகளை நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த நிலையை அல்லாஹ் இங்கேயும் நமக்கு கொடுத்து விட்டால் என்ன நாம் செய்துவிட முடியும்? அருமையானவர்களே, நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த மக்களுக்காக வேண்டி நாம் அதிகம் துவா செய்யக்கூடியவர்களாக, துவா செய்யக்கூடியவர்களாக நாம் தொழுகையிலே அந்த மக்களுக்கு எவ்வளவு துவாக்கள் கேட்க முடியுமோ அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. இதுதான் ஒரு முஸ்லீமுடைய கடமையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம் சிரமப்படுகிற போது, ஒரு நாட்டினுடைய முஸ்லிம்கள் இன்னொரு முஸ்லிமுடைய நாடுகள் சிரமப்படுகிற போது அந்த முஸ்லிம்களை பார்த்து கவலைப்படவில்லை, அவர்களுக்காக வேண்டி துவா செய்யவில்லை, இவர்களுடைய பங்களிப்பு எதுவும் இல்லை என்று சொன்னால் பெருமானார் சொன்னார்கள், இவர்கள் முஸ்லிம்களை அல்ல என்பதாக சொன்னார்கள். இவர்கள் ஈமான் கொண்டவர்கள் அல்ல, ஈமான் கொண்டவருடைய நிலை இப்படி இருக்க முடியாது. நிச்சயமாக அவர்களை குறித்து கவலைப்படுவார்கள், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய மக்களாக இருப்பார்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, அந்த நாட்டினுடைய மக்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். கொஞ்சம் நம்முடைய நிலைகளையும் பார்க்க வேண்டும். நம்முடைய நிலைகள் என்ன? எவ்வளவோ துஆக்கள் செய்யப்படுகிறது, எத்தனை புனிதமான இடங்களிலும் துஆக்கள் செய்யப்படுகிறது. ஆனால் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லையே, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லையே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள். பின்னால் ஒரு காலம் வரும், யூஷிகு அன் ததாஅல் உமமு கமா ததாஅல் அகலத்து இலா கஸதிஹா. ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை அழிக்கும், அழைக்கும், வாங்கள் முஸ்லிம்களை அழிப்போம் என்பதற்காக வேண்டி, வாங்க எல்லாரும் போய் முஸ்லிம்களை அழிப்போம் என்பதாக ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை அழைப்பார்கள். எப்படி அழைப்பார்கள், எப்படி முஸ்லிம்களை அழிக்க ஓடி வருவார்கள் என்று சொன்னால் பெருமானார் சொன்னார்கள், கமா ததா அல் அகலத்து இலா கஸதிஹா. பல நாட்களாக பட்னியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் ஒரு உணவு பொட்டணத்தை கொடுத்தா எப்படி அது மேல மண்டியடித்து விழுவார்களோ அதுபோல முஸ்லிம்களை அழிப்பதற்காக வேண்டி மண்டியடித்து ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டம் அவர்கள் முஸ்லிம்களின் மீது விழுவார்கள் என்பதாக பெருமானார் சொன்னார். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நஹ்னு யௌமைதின் கதீர், நம்ம அந்த நேரத்திலே நஹ்னு வமின் கில்லத்தி யௌமைதின், அந்த நேரத்திலே நாங்கள் குறைவானவர்களாக இருப்போமா எண்ணிக்கையிலே என்பதாக கேட்டாங்க. இத்தனை மக்கள், இத்தனை கோடி மக்கள், பல பல மக்கள், பல கூட்டங்கள் முஸ்லிம்களை எதிர்க்க அழைத்து முஸ்லிம்களின் மீது விழுவார்கள் என்பதாக சொல்லுகிறீர்களே, அந்த நேரத்திலே எண்ணிக்கையில் நாங்கள் குறைவானவர்களாக இருப்போமா என்பதாக சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை கேட்டான். பெருமானார் சொன்னாங்க, லா பல் அன்தும் கசீர், நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள், உங்களுடைய எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்கும், முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக இருப்பீர்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வலா கின்னக்கும் குசாவுங்க உசாயிசைல், உங்களுடைய எண்ணிக்கை எது மாதிரின்னு சொன்னா வெள்ளத்தில் அடித்து வரப்படக்கூடிய நுரையை போல. வெள்ளத்தில் அடிச்சுட்டு வருது நுரை, பார்க்கிறோமா இல்லையா? அந்த நுரை கொஞ்ச நேரத்துல காணாம போயிடும். வெள்ளத்தில் அடித்து வரக்கூடிய நுரையை போல, கடலில் அடித்து வரக்கூடிய நுரையை போல, எப்படி அந்த நுரை அந்த நேரத்திலே வந்து விடுகிறது, பிறகு மறைந்து விடுகிறது, அது போலதான் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையில் நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள். ஆனால் வெள்ளத்தில் அடித்து வரக்கூடிய நுரையை போல நீங்கள் மறைந்து விடுவீர்கள், எந்த சக்தியும் உங்களுக்கு இருக்காது என்பதாக சொன்னார். பெருமானார் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வல யன்ஸஅன்னல்லாஹு மின் சுதூரி அதுவிக்குமுல் மஹாபத மின்கும். உங்களை பற்றியான பயம், உங்களை பற்றியான ஒரு பயம், ஒரு கண்ணியம் உங்களுடைய அவர்களுடைய உள்ளத்திலிருந்து அது எடுக்கப்படும் என்பதாக சொன்னாங்க. அவருடைய உள்ளத்திலிருந்து முஸ்லிம்கள் பற்றியான பயத்தை எடுக்கப்பட்டுரும், முஸ்லிம்கள் பற்றியான பயம் அது எடுக்கப்பட்டு விடும். சரி, அல்லாஹ் அடுத்து என்ன செய்வான்? வல யக்திஃபன்னல்லாஹு ஃபீ குலூபிக்குமுல் வஹன்.
ஏன் எடுக்கப்படுகிறது? பெருமானார் சொன்னார்கள், ஏன் என்று சொன்னால் உங்களுடைய உள்ளத்திலே வஹன் இருக்கிறது என்பதாக. சஹாபால் கேட்டார்கள், ஒமல் வஹன் யா ரசூலுல்லாஹ், வஹன்னா என்ன யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய உள்ளத்திலே வஹன் வந்து விடுகிறோம் என்பதாக சொல்லுகிறீர்களே. சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத். துன்யாவினுடைய மோகம், இந்த உலகத்தின் மீதான ஆசை, மௌத்தை வெறுத்தல், இது உள்ளத்தில் வந்துவிடும். அருமையானவர்களே, இது உள்ளத்தில் வந்துவிட்டால் முஸ்லிம்கள் எண்ணிக்கையிலே நீங்கள் லட்சோப லட்ச மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிற போதும் உங்களை அந்த மக்கள் தாக்கி கொண்டிருப்பார்கள், அடித்துக் கொண்டிருப்பார்கள், எந்த விதமான பயனும் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தாங்க. அருமையானவர்களே, இந்த ஹுப்பு துன்யா தான் இன்றைக்கு எங்களுடைய உலகத்திலே எல்லா விதமான ஹராம்களையும் செய்ய வைக்கிறது. எல்லா விதமான பாவத்திற்கும் செய்ய வைக்கக்கூடிய ஒரு காரணம் உலகத்தினுடைய மோகம், உலகத்தின் மீதான ஒரு மோகம், உலகத்தின் மீதான பேராசை. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே யூதர்களுடைய தன்மையை சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு அந்த யூதர்களுடைய அத்தனை தன்மைகளும் குர்ஆனிலே என்ன யூதர்களுடைய தன்மைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது அத்தனையும் முஸ்லிம்களிடத்திலே வந்துவிட்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு முஸ்லிம்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், அழிக்கப்படுகிறார்கள். முதலாவது தன்மை அல்லாஹ் சொல்லுகிறான், அஹ்ரசன்னாஸ், மக்களிலே மிகவும் பேராசை கொண்டவர்களாக யூதர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு முஸ்லிம்களுடைய நிலையும் அதுதானே, முஸ்லிம்களுடைய நிலையும் அதுதானே. பேராசை கொண்டவர்களாக துன்யாவின் மீது, தன்னுடைய செல்வத்தின் மீது எனக்கு கிடைத்தது போதும் என்கிற எண்ணம் இன்றைக்கு எந்த மக்களுக்கும் ஏற்படுறதில்லை, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு. அருமையானவர்களே, இது யூதர்களுடைய தன்மை, இந்த தன்மை நம்மிடத்திலும் வந்துவிட்டது. அடுத்து சொன்னார்கள், யூதர்களிடத்திலே ஒரு சும்ம கசத் குலூபுக்கும், அவருடைய உள்ளங்கள் வேறுபட்டிருந்தது, உள்ளத்தில் உள்ள இரக்கத்தன்மை இல்லாமல் போயிருந்தது. உள்ளத்திலே இரக்கம் அல்ல. காசாவில் உள்ள மக்கள் அடிக்கப்படுகிறார்கள், நமக்கு என்னங்க, நம்ம நிம்மதியா இருக்கிறோமா இல்லையா, நம்ம நாட்டுல நம்ம நிம்மதியா இருக்கிறோம், வேற என்ன நடக்க போகிறது? அருமையானவர்களே, அந்த மக்களுக்கு கையேந்தி துவா கேட்கக்கூடிய ஒரு எண்ணம் கூட எங்களிடத்தில் வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் என்ன முஸ்லிம்களாக இருக்க முடியும்? அருமையானவர்களே, அது யூதர்களுடைய தன்மை என்ன? சும்ம கசத் குலூபுக்கும், இரக்கத்தன்மை அற்றவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு அந்த இரக்கத்தன்மை அற்ற குணம் இன்றைக்கு முஸ்லிமிடத்திலும் வந்துவிட்டது. அடுத்து சொன்னாங்க பெருமானார், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான் யூதர்களுடைய தன்மை, தஹ்சபுஹும் ஜமீஆ வ குலூபுஹும் ஷத்தா. யூதர்களுடைய தன்மை என்னது? அவர்கள் குழு குழு குழுவாக இருப்பார்கள், நிறைய கூட்டமாக இருப்பார்கள். வ குலூபுஹும் ஷத்தா, ஆனால் உள்ளங்கள் வேறுபட்டதாக இருக்கிறோம். உள்ளங்கள் வேறுபட்டதாக. இன்றைக்கு முஸ்லிம்களிலே எத்தனை பிரிவுகள், எத்தனை பிரிவுகள். ஒருத்தர் இன்னொருவரை சாடிக்கொண்டு, இன்னொருத்தவரை சாடிக்கொண்டு, ஒரு மனிதர் ஒரு கூட்டத்தாரை இன்னொருத்தர் கூட்டத்தாரை திட்டிக் கொண்டு, அருமையானவர்களே, எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் பிரிவினைகளை ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு இருக்கிறோம். எண்ணிக்கையில் கூட்டமாக இருப்பார்கள், ஆனால் உள்ளத்திலே வேறுபட்டு இருக்கும். இது அல்லாஹ் யூதர்களுடைய தன்மை என்பதாக சொல்லுகிறான். ஆனால் அந்த தன்மை இன்றைக்கு முஸ்லிம்களிடத்திலும் வந்துவிட்ட காரணத்தினால் நாங்கள் எவ்வளவு துவா கேட்டாலும் எங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. அடுத்து யூதர்களுடைய தன்மையை குறித்து சொல்வார்கள், யூதர்கள் ஹராமை சாப்பிடுவார்கள், ஹராமை சர்வசாதாரணமாக ஹலாலாக்க முயற்சிப்பார்கள். இன்னைக்கு நடக்கிறதா இல்லையா?
ஹராமை சர்வசாதாரணமாக ஹலாலாக்க முயற்சிப்பார்கள். இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டிலே இன்வெஸ்ட் பண்ணுகிறார்கள் எத்தனையோ வாலிபர்கள். எத்தனையோ வாலிபர்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு உஸ்தாது சொல்வதை கேட்டு, ஏதோ ஒரு ஆலிம் சொல்வதை கேட்டு இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஹராமிலே போய் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், கடைசி காலம் வரும், ஹராம் உங்களோடு நுழையாவிட்டாலும் அதனுடைய புகையாவது உங்களோடு நுழைந்து விடும் என்பதாக சொன்னார். அப்ப ஹராமினுடைய ஏதாவது ஒரு பகுதி எங்களுடைய உணவிலே கலந்து விடுவதனால், எங்களுடைய உடையிலே கலந்து விடுவதனால் நாங்கள் கேட்கப்படக்கூடிய துவாக்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. அருமையானவர்களே, உணவு தூய்மையாக இருக்க வேண்டும். நாம் சாப்பிடக்கூடிய உடை, நாம் அணியக்கூடிய உடை தூய்மையாக இருக்க வேண்டும். எல்லாம் தூய்மையாக இருக்கிற போதுதான் எங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக நான் சொல்லவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, கைஃப யுஸ்தஜாபு துவா, எப்படி துவா ஏற்றுக்கொள்ளப்படும்? இன் அவர் அறியக்கூடிய ஆடை ஹராமாக இருக்கிறது. மல்பசஹு ஹராமுன், அணியக்கூடிய ஆடை ஹராம். மத்அமுஹு ஹராமுன், சாப்பிடக்கூடிய உணவு ஹராம். இது அத்தனையும் இருக்கிற போது கைஃப யுஸ்தஜாபு துஆ, எப்படி துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு அந்த காசா மக்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்கிறோம். ஆனால் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. அந்த மக்களுக்காக வேண்டி முதலில் நம்முடைய நிலைகளை சரி செய்ய வேண்டும், எங்களுடைய பாவங்களை களைய வேண்டும். அந்த நிலைமை நமக்கு வருவதற்கு கொஞ்ச நேரம் ஆகாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அருமையானவர்களே, நாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்களுக்காக வேண்டி நம்முடைய தொழுகையில் துஆ செய்ய வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் ஐந்து நேர தொழுகைகளை தொழுகையை முடித்த பிறகு அந்த மக்களுக்காக வேண்டி ஒரு சொட்டு கண்ணீராவது நாம் விட வேண்டும். அவ்வளவு சிரமங்களிலே அந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். எங்கெங்க ஹசரத்து, நாங்க தொழுத உடனே வெளியே தானே போக பார்க்கிறோம். தொழுது முடிச்ச உடனே என்ன அவசரமோ தெரியல. அவசர உலகத்துல எல்லாமே அவசரம் தான். சலாம் கொடுத்த உடனே எந்திரிச்சு வெளியே போயிடுறது, சலாம் கொடுத்த உடனே எந்திரிச்சு வெளியே போயிடுறது. ஜும்மால கூட பார்க்கிறோமையா இல்லையா? எத்தனையோ பேர் முன்னாடி வந்து உட்கார்ந்தவங்க எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா கடைசி அவர் ஆட்கள் பாருங்க, ஜும்மா தொழுது முடித்த பிறகு சலாம் கொடுத்த உடனே வெளியே போயிடுறாங்க. எவ்வளவு பெரிய கை சேதம்! ஒரு ஜும்மாவுடைய நாள்ல ஒரு துவாவை முடித்து போக வேண்டும் எண்ணம் கூட எங்களுக்கு ஏற்படுறது இல்லைன்னு சொன்னா எங்களுடைய உள்ளம் இருக்கிறதே, இது இரக்கமற்ற உள்ளமாக மாறிடுச்சு. இரக்கமற்ற உள்ளமாக. அல்லாஹ்விடத்துல துவா கேளுங்க, அந்த மக்களுக்காக வேண்டி கையேந்துங்கள். அல்லாஹ் அந்த மக்களுக்காக வேண்டி உதவி செய்ய வேண்டும் என்பதாக நாடுங்கள். பெருமானார் சொன்னாங்க, ஒவ்வொரு காலத்திலும் அந்த பலஸ்தீனில் சிரமங்கள் இருக்கதான் செய்யும், சோதனைகள் இருக்கதான் செய்யும். ஆனால் இறுதி காலகட்டங்களிலே அல்லாஹ் அந்த மக்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பான். அல்லாஹ் அந்த மக்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுப்பான். அருமையானவர்களே, அது சாதாரணமான இடம் அல்ல. நாம் இன்றைக்கு மஸ்ஜித் காபத்துல்லாவை கிப்லாவை நோக்கி தொழுகிறோம். ஆனால் ஆரம்ப காலத்திலே கிப்லா இருந்தது பைத்துல் முக்தஸை நோக்கி.
ஆரம்ப காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்திலே கிப்லாவை நோக்கி தொழுது எந்த எந்த இடத்தை பார்த்தார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைத்துல் மக்தஸை நோக்கி தான் அது கிப்லாவாக தொழப்பட்டது. பின்னால் அது காபத்துல்லாவாக மாற்றப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் காபத்துல்லாவாக மாற்றி தொழுதார்கள். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட ஒரு காசாவினுடைய இடத்திலே அந்த மக்கள் சிரமங்கள், சித்திரவாதைகள் அந்த யூதர்களுடைய கயவர்களால் அனுபவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் நம்முடைய கடமையாக என்ன செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த மக்களுக்கு துவா செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் நோன்பு வைத்தாவது அந்த மக்களுக்கு நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி செய்ய தேட வேண்டும். வல்ல ரஹ்மான் அந்த நாட்டிலே காசாவினுடைய மக்களை நிம்மதியாக வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. பலஸ்தீன் என்கிற ஒரு நாட்டை தனி நாடாக அங்கீகரித்து அந்த மக்களை அல்லாஹ் நிம்மதியாக வாழ வைப்பானாக. எத்தனை குழந்தைகள் ஷஹீதானார்களோ, எத்தனை குழந்தைகள், எத்தனை கர்ப்பிணி பெண்கள் மூத்தானார்களோ, அத்தனை பேரையும் அல்லாஹ் கபூல் செய்து உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. நிம்மதியாக அல்லாஹ் நம்மையும் வாழ வைப்பானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.